ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. அத்தியாயம் ஆச்சாரியாள் காட்டும் அம்பாள். நம்முடைய ஆச்சாரியர்களான ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்கள் அம்பிகையை ஸ்தோத்திரம் செய்யும் அநேக கிரந்தங்களை அனுகிரகம் பண்ணியிருக்கிறார்கள். சௌந்தர்ய லகரியைத் தவிர ஆனந்த லகரி, தேவி புஜங்கம், திரிபுர சுந்தரி மானச பூஜா ஸ்தோத்திரம், திரிபுர சுந்தரி வேத பாதஸ்தவம், இந்த மாதிரி பெரிய ஸ்தோத்திரங்களும் அன்னபூர்ணாஷ்டகம், அம்பாஷ்டகம் மாதிரி சின்ன சின்ன ஸ்தோத்திரங்களும் தேவி பரமாக செய்திருக்கிறார். இவைகளை நாம் பாராயணம் பண்ணி கொண்டிருந்தாலே போதும், அம்பாளின் அனுகிரக வெள்ளத்தில் ஆனந்தமாக மிதந்து கொண்டிருக்கலாம். பரம அற்புதமான வாக்கிலே இவை அமைந்திருக்கின்றன. ஆனாலும் இவற்றை செய்த ஆச்சாரியாலோ துளிக்கூட கர்வப்படாமல் எல்லா சக்திகளுக்கும் ஆதாரமாக சக்தி சமுத்திரமாக இருக்கப்பட்ட அம்பாளை நிரம்பவும் வினயத்துடன் துதிக்கிறார்கள். தமக்கு அவளுடைய அனுகிரகத்தை கோருகிற யோக்கியதை கொஞ்சம் கூட இல்லை என்கிற நைஷ்டியமான எண்ணம் துணிக்க அநேக இடங்களில் பேசுகிறார். சௌந்தர லகரியில் குறிப்பாக இரண்டு இடங்களில் இந்த அதிவினயமான மனோபாவம் நம் மனசை தொடுகிற மாதிரி வெளியாகி இருக்கிறது. இவற்றில் ஓரிடத்தில் திருசா திராகி யஸ்யா அம்பாளின் கடாட்சத்தை பிரார்த்திக்கிறார். மற்றதில் திருதீனாம் மூர்த்தானோ அவளுடைய சரணாரவிந்த ஸ்பரிசத்தை வேண்டுகிறார். அம்பாளுடைய கடைக்கண் வீச்சை தம்மீது திருப்புமாறு கேட்கிற போது என்னையும் கூட கடாட்சித்து அருள்வாயம்மா மாமபி என்று கேட்டுக்கொண்ட மாதிரியே மற்றைய இடத்திலும் கூட மமாபி சிரசி, என் சிரசிலும் கூட உன் திருவடிகளை வைத்து அனுகிரகம் பண்ணு தாயே என்கிறார். இரண்டு இடங்களிலும் இந்த அபி என்ற சொல்லையே பிரயோகம் செய்திருக்கிறார். தமக்கும் கூட அவளது அனுகிரகம் வேணும் என்று சொல்வதிலிருந்தே நியாயப்படி பார்த்தால் நமக்கு அதை பெற தகுதியில்லை என்று நினைப்பது ஸ்பஷ்டமாக தெரிகிறது. எந்த யோக்கியதையும் இல்லாமலே உன் அருளை கேட்கிறேன் அம்மா என்று சொல்லாமல் சொல்கிறார்.
ஞானத்திலாகட்டும், பக்தியிலாகட்டும், புத்தியிலாகட்டும், வாக்கு வன்மையிலாகட்டும், காரிய சக்தியிலாகட்டும், கருணையிலாகட்டும் நம் ஆச்சாரியாளைப் போல பூரண யோக்கியத்தை உள்ளவர்கள் அவருக்கு முந்தியுமில்லை பிந்தியுமில்லை. அப்படி இருந்தாலும் நமக்கெல்லாம் வழிகாட்டியாக நாம் அடக்கத்துடன் எப்படி அம்பாளை பிரார்த்திக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கிற மாதிரி மாமபி மமாபி என்னையும் கூட கடாட்சி, எனக்கும் கூட திருவடியைத்தா என்கிறார். யோக்கியதை இல்லாமல் கேட்கலாமா என்றால் நியாயப்படி அது சரியில்லைதான். ஆனால் நிறைய அந்நியாயங்களை பார்க்காமல் நல்லதையே செய்து கொண்டிருக்கிற அன்புமயமான வஸ்துக்களும் இருக்கின்றனவே என்று எடுத்து காட்டுகிறார். நல்ல பூர்ணிமை நிலை ராஜாவின் நிலை முற்றத்தில் மட்டுமா விழுகிறது? காட்டிலே இருக்கிற கள்ளிப்புதர் மேல் கூடத்தானே அமிர்தமாக பொழிகிறது. சந்திரிகை எப்படி யோகிதை பார்க்காமல் சகல இடங்களிலும் சமமாக விழுந்து குளிர்ச்சியும் பிரகாசமும் தருகின்றதோ, அப்படியே உன் கடாட்ச வெள்ளமானது தகுதி வாய்ந்த உத்தம அதிகாரிகளின் மேல் மட்டுமல்லாமல் என் மேலும் விழுந்து என்னையும் ஸ்நானம் பண்ணி வைக்கலாகாதா? ஞானத்தின் பிரகாசத்திலும் காருண்யத்தின் குளிர்ச்சியிலும் என்னை முழுக்கக்கூடாதா என்கிறார் திருஷா திராகீயஸ்யா என்ற ஸ்லோகத்தில். இப்படியே அம்பாளுடைய சரண கமலங்களை துதிக்கிற போது வேதங்கள் தங்கள் சிரசுக்கு ஆபரணமாக எந்த உன் பாதங்களை தாங்குகின்றனவோ அந்த பாதங்களை என் சிரசிலும் கூட வைப்பாய் அம்மா என்கிறார். இப்படி கேட்பது நியாயமில்லையே என்றால் நியாயம் அந்நியாயம் என்பவை காரிய அகாரியங்களை எடை போடுவதுக போதுதான் உண்டாகிறது. தயை என்பதோ இப்படி குணங்களை எடை போட்டு பார்ப்பதில்லை. நீயோ தயையின் வடிவானவள். எனவே அந்த தயையால் என் தலைமீதும் கூட உன் திருவடிகளை வைப்பாய் என்கிறார். தயையா தேஹி சரணௌ. வேதத்தின் சிரசில் அம்பாளின் பாதம் இருக்கிறது என்பதில் ஒரு உள்ளர்த்தம் உண்டு. உபனிஷத்துகளுக்கே ஸ்ருதி சிரஸ், வேதங்களின் முடி என்ற பெயர் இருக்கிறது. முன்பே நான் ஞானாம்பிகையை பற்றி சொல்லுகிற போது கேனோப கேன உபனிஷத்தில் அவளுடைய ஆவிர்பாவத்தை பற்றி வருகிறது என்று சொல்லியிருக்கிறேன். தேவர்கள் அகம்பாவம் அடைந்தபோது அதை போக்கி அவர்களுக்கு ஞானம் தருவதாக அம்பிகை தோன்றியதை கேனோபனிஷத் சொல்கிறது. இங்கே ஆச்சாரியால் அதை மனசில் கொண்டே சொல்வதாக தெரிகிறது. அகம்பாவ நிவிருத்தி தானே ஞானத்துக்கு வழி என்று அந்த உபனிஷத்திலிருந்து தெரிகிறது. அதற்கு ஏற்றாற்போல் இங்கேயும் அகம்பாவமே இல்லாமல் ரொம்பவும் அடங்கி மமாபி எனக்கும் கூட திருவடி ஸ்பர்சத்தை அனுகிரகிப்பாயம்மா என்கிறார்.
ஒவ்வொரு காரியத்துக்கும் நேராக முக்கியமான ஒரு பலன் இருப்பதோடு வேறு சில பலன்களும் ஏற்படுகின்றன. இந்த பலன்களை உத்தேசிக்காவிட்டாலும் கூட அவை பாட்டுக்கு உண்டாகி விடுகின்றன. கேனோபனிஷத்தில் அம்பாளை பற்றி சொல்லியிருப்பதில் இப்படியே ஞானோபதேசம் என்கிற நேர் உத்தேசத்தோடு வேறு ஒரு பிரயோஜனமும் நமக்கு கிடைக்கிறது. இது ஆத்ம ஞானத்துக்கோ அம்பாள் தத்துவத்துக்கோ சம்பந்தமில்லாதது என்றாலும் கூட இதிலும் ஒரு முக்கியத்துவம் நவீன காலத்தவர்களுக்கு இருப்பதால் இவ்விஷயத்தை சொல்கிறேன். இக்கால ஆச்சாரியர்களில் ரொம்ப பேர் புராண காலத்தில்தான் பரமேஸ்வரன், பார்வதி, விஷ்ணு, பிள்ளையார் முதலிய தேவதா ரூபங்கள் ஏற்பட்டன. புராணங் புராணங்களுக்கு முற்பட்ட உபனிஷத்துகளில் இவர்களை பற்றி பேச்சே இல்லை. அரூபமான ஞான தத்துவத்தை மட்டும்தான் உபனிஷத்துகள் சொல்கின்றன என்கிறார்கள். ஆனால் இங்கே கேனோபனிஷத்திலோ ஹைமாவதியான உமா என்கிற ஸ்திரீ வந்து தோன்றினாள் என்று பரமஸ்பஷ்டமாக சொல்லி இருக்கிறது. ஸ்திரீ, ஹைமவதி, உமா என்பதெல்லாம் உபனிஷத்து மூலத்திலேயே வருகிற வார்த்தைகள். பிரம்மம் யட்சமாக நின்ற அதே ஆகாசத்தில் மகா சோபையோடு இவள் நின்றாள் என்கிறது. இரண்டுமே ஒன்றே என்பது உட்பொருள். ஸ்திரீ என்று சொன்னதால் ஆண் பெண் கடந்த அரூப தத்துவத்தை மட்டுமே உபனிஷத்துகள் தெய்வமாக கொண்டிருந்தன என்று சொல்வதை நிராகரித்ததாக ஆகிறது. அவளை உமா என்று சொன்னதோடு நில்லாமல் ஹைமவதி என்றும் சொன்னதால் ஹிமவானின் புத்திரியாக அவள் அவதரித்த விருத்தாந்தமும் உபனிஷத் காலத்திலேயே வழக்கில் இருந்ததாக ஏற்படுகிறது. ஹிமவானின் புத்திரி ஹைமவதி, பர்வராதர் பர்வதராஜனின் புத்திரி பார்வதி. இன்றைய இந்து மதத்தின் மூர்த்தி வழிபாடு புராண காலத்திற்கு முற்பட்டது. அது உபனிஷத் காலத்திலேயே இருந்திருக்கிறது என்பதற்கு அழுத்தமான உட்சான்று கேன உபனிஷத்தில் கிடைக்கிறது. இத்துடன் ஆச்சாரியாள் காட்டும் அம்பாள் என்ற இந்த அத்தியாயத்தின் முதல் பகுதி நிறைவு பெறுகிறது. இதன் முடிவு பகுதியை தொடர்ச்சியாக நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.